சரி, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க.
islam மார்க்கத்தை தோற்றுவைத்தவர் அல்லது துவங்கி வைத்தவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது சரியா இல்ல தவறா? இதுக்கு பதில் தவறு.
அறியாதவர்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹூ அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் islam மார்க்கத்தை ஆரம்பிச்சு வச்சாங்கன்னு நினைக்கிறாங்க. இது தவறு. இத பத்தி அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ்விடத்துல நிச்சயமாக ஈசாவின் உதாரணம் ஆதமின் உதாரணத்தைப் போன்றதே. அவன் அவரை மண்ணிலிருந்து படைத்து பின் ஆகுக எனக் கூறினான். அவர் ஆகிவிட்டார். உலகின் முதல் மனிதர் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அவர்களின் துணைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். இவர்களை படைச்சது அல்லாஹு தாலா தான். உலகின் முதல் மனிதர், அவரின் மனைவி இருவரும் islam மார்க்கத்தினர்கள்தான். அப்படி இந்த ஆயத்தை பார்க்கும்போதே நமக்கு தெரியும்.